Our Nanjammal gets a standing ovation. This Nanjammal, this lady takes it for the best female playback singer, ladies and gentlemen. Best.
சொல்லு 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 சொல்லு.
Welcome to Veerapathiran Vlog YouTube channel. Kerala வில் தேசிய விருது பெற்ற Nanjammal அவர்களை சந்திச்ச நண்பர்களே, அது சம்மந்தம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.
இந்த படம் எடுத்தாங்க.
வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த ஆள் சொல்லு சொல்லு டைரக்டு, எனக்கு என் வீட்டை பற்றி குடும்பத்தை பற்றி பாடுற பிள்ளை யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தா நான் அந்த படத்தில் ഏറ്റെടുക്കാം அப்படின்னு சொன்னார். இப்போ நான் சொன்னேன், எனக்கெல்லாம் அது ஒன்றுமே தெரியாதுப்பா, நீங்கள் பெட்டுன்னு நான் படிக்காத ஒரு ஆளாக்கும், நான் படுத்துட்டில்ல, அப்போ எனக்கு எப்படி பாட்டு எடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லி திருச்சி நான் அப்படியே கூப்பிட்டு சொன்னேன் ஃபோனிலே. அப்புறம் சொல்கிறாங்க, எப்படியாவது நஞ்சமா பாகத்திலே எனக்கு ஒரு பாட்டு வேணும், நான் attaipatti பிடிச்சி படம் எடுக்க வரனாதான், அப்பா நஞ்சமா எனக்கு எதையால் பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சரிப்பா, நான் ரெண்டு ஒரு பத்து திவசம் எனக்கு டைம் தரணும், அப்போ தான் எனக்கு படத்தை எடுக்க முடியும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். திருப்பி சொல்லிட்டேன். சொல்கிறவங்க பத்து திவசம் இருக்குது, இருபது திவசமே உன்ற பாட்டுக்கு நான் காத்திருக்கிறேன், எனக்கு என்னன்னா எனக்கு ஒரு பாட்டு வேணும். சரின்ட்டு ஒரு ரெண்டே திவசம் அந்த பாட்டு நான் உண்டாக்கி அப்போ தன்னே ரெண்டே திவசத்திலே திருச்சி கொடுத்தேன். ரெண்டு வரி கொடுத்தேன். ஆமாம், இந்த பாட்டு தான் நான் தேடி பிடிச்ச பாட்டு, இதே பாட்டு எனக்கு மதி, என்ற படத்தில் இதே பாட்டு மதி அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்ட்டு நான் அப்படி சரி உங்களை பிடிச்சிருந்தா என்னை கூப்பிட்ட மாதிரி, பிடிக்காம வந்து என்னை கூப்பிடாண்டா. நான் திருப்பி ஃபோனில் கூப்பிட்டு சொன்னேன், எனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்குதுமா, மூணு மாதம் கழிஞ்சிட்டு நான் ஷூட்டிங்குக்கு வருவேன், அப்போ நீ அங்கே வந்த மாதிரி, அது வர நீ உனக்கு டைம் எடுக்கணும், நீ அங்கே இங்கெல்லாம் போகக்கூடாது, எழையக்கூடாது அப்படின்னா நம்ம வீட்டில் ஆள் இல்லை, அப்போ நம்ம எழியாமல் யார் எழையும்? எழிந்து குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஆ நம்ம வீட்டில் உட்காந்தா நம்ம குழந்தைக தின்னாண்டே சாப்பிடாண்டே, அவங்களுக்கு நம்ம சம்பாரிச்சு வந்து கொடுத்தாலே அவங்க சாப்பிட முடியும். அப்போ நான் சொன்னேன், சார் எனக்கு வீட்டில் இருந்து சாப்பிட்ற கலவு எனக்கு இல்லை, நான் எப்படி என்னாலும் தொழில் உரை பணிக்கு போகிற ஆளாக்கும், நான் பணிக்கு போகணும் அப்படின்னு சொல்கிற போதே அப்படி போக முடியாது, நீ உன் நல்ல களவாயிட்டு படத்தில் வரணும்னு சொன்னால் நீ வீட்டில் இருக்கணும், நான் கொடுக்குற செலவுக்கு அப்படிங்கிறது. எப் எப்போமோ இருந்து கொண்டு வந்து காசு கொடுத்தா நம்ம அது வேற அந்த கேஷ் வர்ற மாதிரி நம்ம வீட்டில் இருக்க முடியுமா? சொன்னேன், சார் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க, நான் வேலைக்கு போயிட்டு தான் வரணும், நீங்கள் வர்ற டைமில் நான் அதில் வந்து ஜாயிண்ட் ஆகுறேன், படம் ஷூட்டிங்கில் வந்து சேர்றேன், நான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறேன் அப்படிங்கும்போது பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி விட்டு வச்சு சாப்பிட்டு கொண்டு வீட்டிலையே இருந்தேன். இதுன்னு என்ன பண்ணினேன்னா, நான் என்ற செலவுக்கு மாத்திரம் எடுத்து போவேன். என்ன ஆசை இல்லாமல் போனால் அது வாங்குறதுக்கு மாத்திரம் அதில் எடுத்து போவேன், இல்லைன்னா அதை அப்படியே வச்சுருவேன். நான் செலவு வேலைக்கு போகிறதானே, வேலைக்கு போகிற போது அப்பெல்லாம் இது மாதக்கணக்கில் இப்படி இழுத்துட்டு இருப்பாங்க மாட்டாங்க. அப்பப்போ தொழிலோட ப பைசா எடுத்துகிட்டே இருக்கும். அப்போ இ இதில் நான் எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருந்தாலும் மூணு மாதம் திகஞ்சது. தொண்ணூறு திவசம் திகழ்ந்தா கடைசியிலே நீங்கள் சொல்லணும், அப்போ தான் நான் நல்லா அபினிக்க முடியும். ஏய் ஒன்றும் தெட்டாயிட்டு அபினிக்கலை, நான் அட்டி ஒளி அபினிச்சிட்டேன். மூணு மணி நைட்டு மூணு மணி என்ற சூட்டு மாத்திரம் எடுக்கிறதுக்கு மூணு மணி ஆயிட்டு. நைட்டு மூணு மணி வரை என்ற சூட்டாக்கும் எனக்கும் விஜ்மேனுக்கும் பின்ன ஆ விஜ்மேனுக்கும் பேரியாயிட்டு பொண்டாட்டியாயிட்டு அபினிக்கணும் குட்டிக்கு மூ நாங்கள் மூணு பேருக்கு மூணு மணி வரை ஷூட்டிங்கே அங்கேயே மாங்கரை செக் போட்டிலே மூணு மூன்றரை கிழந்துட்டா என்னை வீட்டுக்கு கொண்டாந்து விட்டாங்க. அப்போ அதிலே அப்படி அந்த அது என்னை வச்சு பத்து திவசம் அங்கேயே இருந்து ஆறு திவசம் எனக்கு அபிநயா. அப்போ எனக்கு அവിടത്തെ அங்கത്തെ തണുപ്പും ഈ തണ്ണി ഭക്ഷണം தான் எனக்கு சரியாயிட்டிല്ല. அதான் எனக்கு சூக்கடு வந்துட்டு பனி பிடிச்சு சுமை கொடுத்து பின்னே நான் தானே டைரக்டர்கிட்ட சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சார் எனக்கு பറ്റാது, இங்கே எனக்கு தணுப்பு அதிகமாக்கும், நான் இங்கே இருக்க மாட்டேன். இனி நாலு திவசத்தை அபிநயா உண்டாதினே. அந்த ஆளுக்கும் அந்த நடிகை பையனுக்கும் பனி முடிச்சுட்டு சுமை வந்துட்டு அவனும் ஹாஸ்பிட்டல் நானும் ஹாஸ்பிட்டல். அப்போ இப்போ நின்று கிடக்குது. அப்படி நான் எனக்கு இப்படி வரவே உங்களெல்லாம் பார்ப்பேன், இதுபோல் நான் நாலு இத்தனை தேசத்தை பார்ப்பேன், நான் மனசினை வச்சுட்டு கூடி நினைத்து பார்க்கல. தெய்வம் தந்தது நான் ஏற்றெடுத்தேன். இன்னைக்கு லோகம் மொத்தம் போயாச்சு, ஏர்போர்ட்டிலே போயாச்சு. ஏர்போர்ட்டு பாட்டு பாடி ஏர்போர்ட்டிலேயே போயிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டிலே போய் ஏர்போர்ட்டு வர்றப்போ என்ற கையால் இப்படி நடுங்குதுமா. ஆ இந்த ஏர்போர்ட்டில் போய் நடு கேறுற போது என்ற கைகள் இப்படி நடுங்குது. எப்படி போய் எங்கெங்கே விட்டுடுறாங்களோ எங்கெங்கே கொண்டு போடுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு பயமாக இருந்தது. போக போக எனக்கு எல்லாம் சர்வீஸ் ஆகிட்டு பதினாலு ஜில்லா படிக்காத ஆளு சுற்றி கிறங்கி அடிச்சு பொழிச்சு நாலு மக்களோட சந்தோஷமாக இருந்து அவங்களோட உட்காந்து சாப்பிட்டு எல்லாவரை பரிச்சயப்பட்டு Kuwait, Qatar, Muscat, Dubai, London, Bombay, கத்தாரு மொத்த ராஜ்யம் வெளி ராஜ்யம் மொத்த இறங்கியாச்சு. போயிட்டு வரும்போது அமெரிக்காவினை கூப்பிட்டாங்க.
ஆ.
எனக்கு யாத்திரை செய்ய முடியாதுப்பா, அங்கே இங்கே ஓடி ஓடி எனக்கு யாத்திரை செய்ய முடியாது. இனி அடுத்த வெக்கேஷன் நான் கேள்வி வரேன் அன்னு வந்துட்டு நான் பேட்டு கொடுத்து இல்லைங்களே எடுத்துக்கோங்க, நான் வேறு ஸ்டேஜில் இருக்கிறேன், நான் கீழே இறங்கி நிற்க மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படிங்கும்போது எல்லாம் கம்முன்னு பார்த்துட்டு பாட்டு டான்ஸுகெல்லாம் பார்த்துட்டு வா நான் கீழே இறங்கி வரும்போது அவரவர் அடி முடியாச்சு. நான் பேசாமல் காரில் ஏறினேன் வந்தேன் சொல்லிட்டேன். வந்துட்டு வெடியால நேராக எர்ணாகுளம் போகிறேன். அவங்க அடிக்குடி பின்ன நான் ரெண்டு நிமிஷம் எழுந்துட்டு தான் அந்த ஆள் என்னை கூப்பிட்டு கேட்டு, அம்மா நிஜமா நீ போய் சேர்ந்துட்டையா, இங்கே அடி கூட்டிட்டு இருக்கிறாங்க அம்மான்னு. என்ன சொல்ல, நம்ம ஒரு ராஜ்யத்திலே போய் நின்று கொடுக்க முடியாதல்ல. உனக்கும் நான் போட்டா நிற்கிறேன்னா அதில் இருக்கிற அத்தனை நாளும் போட்டோ எடுக்கிறாங்க. அப்போ நம்ம நின்று கொண்டே இருக்க முடியுமா? அப்போ டேஜில் இருக்கிற போது நீங்கள் எடுத்துருப்பா, நான் கீழே இறங்க நிற்க மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னா அவ கேட்கல. அந்த பாட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியாது. என்ற மனசுக்குழு அந்த பாட்டு எனக்கு எப்படி வந்தது, நான் எப்படி அந்த டைம்ல பாடி கொடுத்தேன்னு எனக்கே தெரியாது.
நீங்களே டோன் போடுறீங்களாம்மா?
ஆ ஆ
நீங்களே டோன் போடுறீங்களா? ஒரு நாடகக்குழு நடிகர்.
அதானே பாடு பாடு
இல்லை.
அப்போ அப்படி பாடி கொடுத்த பாட்டு எனக்கு உலகம் ഏറ്റെടുத்து, மக்கள் ഏറ്റെടുத்து.
பிருத்திவிராஜ் ஆக்டர் பிருத்திவிராஜ்.
ஆ ஆ பிருத்திவிராஜ் ஆஹா ஏ ஏ ஓஹோன்னு வரனாது எங்கே பாட்டா?
ஹீரோ.
ആ, ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട്.
பாடு பாடு பாடு. பாத்தீங்கன்னா அவனும் பாடாத, அவனும் பாடாத, பாடு பாடு தொடங்கு.
பாடுங்க, கேட்கலான்னு இருக்கோம், பாடுங்க.
ഞങ്ങളെ സന്തോഷത്തിൽ ഒരു പാട്ടൊക്കെ പാടി.
ஆ.
கலக்காத்தா சந்தன மேர புகுபகா புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ பிமேனா தெப்பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 தெக்காட்டா சந்தன மேர பகுபகா புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ பிமேனா தெப்பக்கிலமோ தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ வடக்காட்டா புங்க மேர பகுபகா புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ பிமேனா தெப்பக்கிலமோ லாலா லே லாலே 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 லாலா லே லாலே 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 மகாட்டா நர மேர பகுபகா புத்துருக்கு பூ பறிக்க போகிலாமோ பிமேனா தெப்பக்கிலமோ தில்லே லே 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 லோ தில்லே லே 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 லோ லாலா லே லாலே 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 லாலா அந்த பக்கா மகரண்டு வெள்ளை குதிரையிலே கடிவனங்கெட்டையிலே ஆராரி ராரி ராரி ராரோ ஆராரி ராரி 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 ராரோ ஆத்தும நாங்கள் எடுத்து தும்மா போட்டு தூரடி தூரி கண்ணே நீயூரங்கோ தூரடி தூரி கண்ணே நீயூரங்கோ ராராரி ராரி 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 ராரோ ஆராரி ராரி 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 ராரோ. ஒன்பது மாச குழந்தை இப்படி எடுத்து நான் நடந்து பாட்டு பாடி வர்ற போது பையன் தூங்கிட்டு ம் தூங்கிட்டு கன்னி வயல் கண் துறக்கும் நாடு வந்தலோ நம்பி வந்த மக்களுக்கு சீலை சுத்தி நடுவு அந்தி சோறு சிக்கனியில் பந்தலிட்டல்லோ நாடரங்கி வந்தவரே தாய் மனம் கண்டவரே கும்முடுனையா கும்முடுனையா. ஒரு அம்பலத்தினை பாடி வர்ற பாட்டு இப்பாட்டு வேறத்தினை பாடலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓ, குழுவா குழுவா சேர்ந்து பாடிருக்கிறீங்க.
ஆ ஆ அப்படி போவேன். எனக்கு எந்த சொல்லு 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 சொல்லுறாரே தாய்க்கு சொந்தமா சொல்லு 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 சொல்லுறாரே சொல்லு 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 சொல்லுறாரே வானக்கு சொந்தமா இல்லை பூமிக்கு சொந்தமா சொல்லு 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 சொல்லுறாரே சொல்லு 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 சொல்லுறாரே நாடுக்கு சொந்தமா இல்லை பூமிக்கு சொந்தமா சொல்லு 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 சொல்லுறாரே சொல்லு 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 சொல்லுறாரே. நம்ம எப்ப இருந்தாலும் நம்ம செத்தால் வளர்ந்தால் பூமியில வேனிலே தான் நம்ம இருந்து வாழணும். வர்ற போது நாம் உன்னை கொண்டு வர்றதில்லை, போகிற போதும் உன்னை கொண்டு போகிறதில்லை. இன்னைக்கும் அந்த பூமி வேணாம் நம்மளோட ஒப்பந்தான் நிற்கும். அந்த பாட்டிலே ஒரு படத்திலே பாடி வந்தேன். நல்லா எப்பவும் எல்லா படத்திலே அப்படி இருக்கு. நானும் சின்ன வயசு
ம். டைரக்டர் சொல்கிறீங்களா, ஹீரோ பேர் சொல்கிறீங்களா?
டைரக்டர்.
டைரக்டர். ஆ, இதுதான் வச்சு வந்தேன், டைரக்டர் தான்.
டைரக்டர் ஹீரோ பேர்லங்க, டைரக்டர்
அப்போ அப்படி அந்த படத்திலே போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ
அதில் கேரக்டராக வெறும் பாட்டு மட்டும் பாடுறீங்களா?
அந்த ப படத்தில் வந்து வேறு பாட்டு, ஒரு
வேறு பாட்டு மட்டும்.
வேற பாட்டு.
பையனை வசந்தோடும்.
ம்
அப்போ அந்த பையனுக்கு நான் மருந்து கொடுக்குற மாதிரி ஒரு பாட்டு, அட்டி ஒளி பாட்டு எல்லாம் எழுதிட்டாங்க.
ம் ம்.
பாடி இறங்கி அந்த மருந்து எடுத்து நடந்து வர்ற போது எல்லாம் எழுதிட்டாங்க பாபா.
தமிழ் நல்லா பாடுவீங்களா?
ஆ, அந்த பாட்டு மட்டும் பாடுங்களேன்.
பாடு பாடு
தமிழ் பாட்டு பாடு மேடம்.
படம்
இல்லை, படம் படம் வரல.
ஓ, படம் வராம. சரி சரி, பரவாயில்ல, கரெக்டாக.
ரெண்டு பாட்டு கொடுத்துருக்குறேன் தமிழிலே, ரெண்டு படத்திலே அமைச்சிருக்கிறேன்.
ஆ,
அந்த ரெண்டு படம் இன்மராங்களே இப்போ அவங்க ஷூட்டிங் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அது நம்ம முன்பிலே பாடினா மோசம்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
நாங்கள் போய் சொல்லலையா? இப்போ அவங்களோடு நம்ம இருந்து பேசுறதா?
சரி, அது எப்படி மறக்கும்? பதினெட்டு வருஷம் தமிழ் பேசிட்டு.
ஆமாம், மறந்துருச்சுப்பா.
ஆ,
நம்ம இடையில இடையில போனால் நமக்கு அது தெரியும்.
தொடர்ந்து.
தொடர்பு இருந்திருக்கும்.
நான் எங்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிந்துட்டு தான் ஒரு கை போவேன்.
ம்
சரி, போக மாட்டேன் வீட்டுக்கு. எங்கள் அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அண்ணன் மாத்திரம் ஒரு அண்ணன் இருக்குது வீட்டிலே.
ம்
அவங்களை நம்ம எதுக்கோ சல்லியம் பண்ணணும், அதுக்கு நான் போகவே மாட்டேன்.
ம்
அவள் எதாச்சும் என்னாச்சும் கல்யாணமோ இல்லை ஏதாச்சும் வயசிலோ எதோ மறுப்போ ஆயினா மாத்திரம் தான் அந்த ஊருக்கு போவேன்.
ம்
போனால் நிற்க மாட்டேன். அப்பவுமே அதை கண்டா அப்பவுமே வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம்.
இங்கேயே வந்துடுவேன், நிற்க மாட்டேன்.
சரி, இந்த பாட்டு உங்கள் பசங்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்குறீங்களா அந்த மாதிரி பாட்டு?
பேரக்குட்டிகள் தாங்க, பையன் தாங்க.
ஆ.
எங்கள் பேரக்குட்டிகள் மொத்தம் எல்லாம் அடிபொலி கண்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
இந்த எங்கள் வீட்டில் இருக்கிற பேரக்குட்டிகள் அவரெல்லாம் பாடி இந்த இதே ஆஃபீஸில் வந்து ஒரு பேரக்குட்டி பாடி கொடுத்துருக்கோம்.
ம்
இது சொந்த எந்த நாடு?
அந்தந்த மீட்டிங்கில் அந்தந்த மீட்டிங்கிலே நான் இல்லை என்ற பேரக்குட்டி மாத்திரம் இங்கே வந்திருக்கு. நம்ம பூதிவழி கிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் அந்த ஆளோட என் பேரக்குட்டி பாடி இருந்தா என்ற பாட்டு அவன் பாடி உள்கூடையும் செய்துட்டு வந்திருக்குது. அப்புறம் நான் செத்தால் என்ற பேரக்குட்டிகள் இருக்கிறான்.
ம்.
இந்த பாட்டு
அதுதான் மறையக்கூடாது, அப்படியே நம்ம தொடர்ந்து பாடிட்டு கற்றுக் கொடுக்கணும் அந்த விஷயத்தை.
ஆமாம் ஆமாம். இப்போ என்ற பையனோட பையன் அவன் பாடுவான், தன்மண்டிக்கு பாடுவான்.
ஆ ஆ.
ஆ நான் என்ன பாட்டு பாடிருப்பேன் அத்தனை பாட்டும் அந்த பையன் பாடு. ஒரு ஒரு வரி ஒரு ஒரு வரி பாடும்.
ம்.
ஒரே பாட்டு ஸ்டேஜில் மாத்திரம் தான் ஒவ்வொரு பாட முடியும்.
பாட முடியும்.
ஸ்டேஜில் நம்ம அத்தனையும் வரும்.
இப்போ ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது உங்க எத்தனை பாட்டு பாட சொல்கிறாங்க ஸ்டேஜில்? எத்தனை பாட்டு பாடு
பத்து பாட்டு, அஞ்சு பாட்டு, ஆறு பாட்டு அப்படி பாட சொல்லுவாங்க.
பாடு? தொடர்ந்து பாட மாட்டீங்க, கேப் விட்டு.
ஆ ஒத்த அடியிலே பத்து பாட்டு பாடி கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ஆ. பத்து பாட்டு பாடி கொடுத்துறாங்க.
ஓ ஸ்டேஜில் ஒத்த அடியில் அவங்க பாடுறவங்க மாதிரி படிக்கிறவங்க மாத்திரம் அந்தந்த பாட்டுக்கு அந்தந்த டெப்பு எடுத்துருப்பாங்க.
ஆ. பத்து பாட்டு பாட உங்களுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படுங்க. ஆ ஆ.
நான் பாடிட்டே இருப்பேன்.
பாடிட்டே இருப்பீங்க.
பாடுமா பாட்டு மாறி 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 போயிட்டே இருக்கும்.
ம்.
அவங்க அதுக்கு டேப்பு மாத்திரம் எடுப்பாங்க. அப்படியே ஸ்டேஜில் வச்சுட்டு அவங்க படிப்பாங்க. நான் நடுவில் நின்றுட்டு பாடி கொடுப்பேன்.
உங்களுக்கு அந்த பயம் கூச்சம் அதெல்லாம் சுத்தமாக இல்லை
இப்போ ஒன்றுமே எங்கே
இல்லை, பாடு பழகிட்டாங்க.
ஆரம்பத்தில்?
வேணாலும் பெட்டுன்னு போயிடுவேன், பெட்டுன்னு வருவேன்.
ம்.
நாலு பேருடைய நமக்கு நாலு பேர் இருக்கிறாங்கப்பா.
ஆ.
நமக்கு எந்த பக்கத்தில் வேணாலும் எனக்கு நாலு பேர். மலைக்காத்து தயாரே ஏலாமலையே மலைக்காத்து தயாரே, பச்சை பச்சைலே மனச்சல்ல கொய்யாரே, மஞ்சு முகிலுதா தலையை தட்டி போகாதே, மஞ்சு முகிலுதா தலையை தட்டி போகாதே, பல்லு ரயிலு வண்டி தடக்கி தட்டி ஓடாதே, தந்தானே தன்னே நானே நன்னானே தானே நானே தன்னே நன்னானே தானே நானே தன்னே நன்னானே. அவருடைய பாட்டு, படுகமாருடைய பாட்டு. நம்ம வா ஊட்டி பாகத்தில் இருந்து எனக்கு கொடுத்தாங்க அந்த ரெண்டு வரி.
ம்.
என்னை பாடுவானும் பாட மாட்டானுன்ட்டு அவங்க பாடிட்டே இருந்தாங்கன்னே ஆ ரெண்டு மூணு வரி நான் எடுத்துட்டேன்.
ஆ, திருத்துறதுக்காக ஆ, பிரச்சாரம்.
அவங்க நாடகம் நான் அபிச்சாரு. பத்து பன்னெண்டு ஊர் நம்ம attaipatti யில் அபிச்சிருக்கிறோம்.
ம்.
அப்படியே அதில் போயிட்டு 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 இருந்துட்டு தான் நான் தெலுங்கு சினிமாவில் போய் இப்போ எல்லாத்துலேயும் போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ நானும் சினிமாவில் ஏறினா அந்த நாடகத்தை அவங்க விட்டுட்டாங்க.
ஓ, உங்க கேங்க காலி.
ஆ அவங்க அப்படியே விட்டுட்டாங்க.
விட்டாங்க. அப்போ நீங்களும் எப்படி பண்ண முடியும்?
ஏன்னா அந்த என்றாந்தா முன்பிலே
ஆ,
ஆ
நான் தான் அந்த நாடகம் அப்படின்னு.
நீங்கள் தான் ஹெட்டு.
அப்போ அது நான் இப்படி சினிமாவில் போகும்போது அவங்க அங்கே விட்டுட்டாங்க.
விட்டாங்க.
விட்டுட்டாங்க.
இப்போ போன நேரத்துல எப்படி நான் கூப்பிட்டு சொன்னேன், ஏ தம்பி அவங்க ஏன் விட்டேங்க, அதை எடுத்து நடத்துங்கப்பா, ஆ நாலு பேர் காண்டுட்டு நல்லதாயிட்டு நல்லா திருந்துறவங்க திருந்துட்டு அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்தேன்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
நம்ம குழந்தைகள் ஆறு வயசு குழந்தைகள் அங்கே அனுப்பிச்சாங்க.
ம்.
அவங்களும் விட்டுட்டு அவங்களும் குடிக்க தொடங்கிட்டாங்க. என்னப்பா
ஏன்னா நீங்கள் பண்ணதான், நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க, அவங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படின்னு எனக்கு இப்படி ஒரு கடை கிடைச்சிருச்சு, நான் போயிட்டேன்.
ஆ
போயிட்டீங்க.
அப்போ அவங்க அதை எடுத்து நடத்தணுமில்ல.
ஆ
இப்போ இந்த குடி மறக்கிறதுக்காக நீங்கள் இது மாதிரி பாட்டு சினிமாவில் கேட்குறாங்களா?
எப்படியே நீ எந்த பாட்டை கொடுத்தாலும் இந்த குடிக்கிறத குடிய மறக்காது.
குடிக்க மறக்காது. ஆனால் ஒரு ஒரு சீனில் ஏதாவது கொண்டு வந்தால் ஒரு மனசை பாதிக்கிற மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதே டைரக்டர் சொல்லுங்கள், நல்லாயிருக்கும்.
ஏன்னா அதை அவங்க எடுத்து சொல்லுவாங்க.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அதை வந்து யோசனை பண்ணுவாங்க டைரக்டருங்க.
நம்ம சொன்னா உனக்கு என்ன, நீ போற பேசிட்டு வர கதையெல்லாம் தூங்க முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, ஒரு சமுதாயத்தில் ஒரு இது ஏற்படுத்துறது தானே, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது தானே.
அல்ல இப்போ பொம்பளைங்க குடிக்க தொடங்கிட்டாங்கப்பா.
அதுதான்மா, எல்லாமே குடிக்கிறது காரணம்.
நாடே கெட்டு வர்றது என்ன பண்றாங்க?
நாடு கெட்டு வருது. இருந்தாலும் நம்முடைய கருத்தை நம்ம சொல்ல சொல்லிடலாம்ல. இப்போ நாடகமாக எவ்வளோ சொல்லியிருக்கிறீங்க, சினிமாவில் அது மாதிரி ஒரு வாய்ப்பு நீங்களே வந்து கே கேளுங்க டேரக்டர் கிட்ட, இந்த மாதிரிலாம் எங்கிட்ட பாட்டு இருக்குது, அது பயன்பட உங்களுக்கு பாடி காட்டி
ஆமா ஆமா ஆமா. அப்படி ரெண்டு പ്രാവശ്യം எடுத்து காட்டி காமிச்சாங்க.
ஆ
ஆ ரெண்டு പ്രാവശ്യം இந்த attaipatti எடுத்து காமிச்சாங்க.
ம்
அவங்க எங்கே திருந்த போகிறாங்க? சேர்த்து சேர்த்து தான் குடிக்கிறாங்க.
நம்மளுடைய நம்முடைய கடமை. அப்பா சரி குடிக்கிறான் குடிக்கிறதில்ல, ஆனால் நம்முடைய கடமை வந்து நீ அதை போட்டு இப்போ நல்லவங்க போட்டு காட்டாங்களே, அந்த மாதிரி பாடியிருக்காங்க இந்த மாதிரிலாம் பாரு.
ஆமாம், என்ன குடிக்கிறாங்க. எங்க ஊர் பாகத்திலே எங்கெங்கேயோ குடிச்சுட்டு தான் வந்துட்டு இங்கே பேசுவாங்க.
இப்போ பெரும்பாலும் ஏதோ ஒரு படத்தில் ஒரு சீனில் வந்து ஒரு மகனும் குடிச்சு சேர்ந்துறான்னு வச்சுக்க, ஒரு அம்மா வந்து சோகமாக பாடுற மாதிரி அந்த பாட்டெல்லாம் பயங்கரம் ஹிட் ஆகும்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம வந்து ஃபீலிங் வந்து ரொம்ப எடுபடும் போல ஃபீலிங் இப்போ கதையே கிடையாது இப்போ படத்தில்.
சத்தியம் சத்தியம்.
உங்கள் மகன் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போயிருக்கிறான், ஏதோ ஒரு வகையில் குடிச்சு இறந்துடுறான், அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணி பாடுறீங்க.
நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு நம்மெல்லாம் கஞ்சி குடித்த மாதிரி இப்பத்த குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க.
இப்போ ஈஸியாக கிடைக்குது இல்லை எல்லாமே.
ஆமா, இப்ப எல்லாம் எல்லாரும் கேரளிலேயே வருதுப்பா.
அன்றைக்கி சாப்பாட்டு கஷ்டம், இப்போ எல்லாம் ஈஸியாக கிடைக்குது.
இப்பத்த குழந்தைகளுக்கு அது கூட அவங்க காஃபி சாப்பிட்றது கஷ்டமா இருக்குது.
அதுவே சாப்பிட கஷ்டம் உங்களுக்கு.
நம்மெல்லாம் போய் வேலை செய்துட்டு அடுத்த வேண்டிய வேலை செய்துட்டு வந்துட்டு எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணிக்கு தான் சாப்பாடு வாங்கி குழந்தைகளுக்கு.
ஆ சாப்பாடு வரும்.
எங்க அப்பாவெல்லாம் எங்களுக்கு அப்படி.
அது வயிறு நிறைய கிடைக்காது, வயிறு நிறைய கிடைக்காது. இது அரை
ஆமா, எங்க அப்பாவெல்லாம் எங்களுக்கு அப்படிதான் கொடுப்பா. இப்பத்த குழந்தைகளுக்கு என்ன இல்லை, எல்லாம் கேரளிலே வருது.
எல்லாம் இருக்கு, சாப்பிட மாட்டாங்க.
என்ன அவங்களுக்கு
ம்
இப்போத குழந்தைங்கெல்லாம் மொபைல்.
சாப்பாடு இப்ப? ஆமா, அதுதான் நான் இப்ப சொல்லுச்சு நல்லப்பா. அரி நம்ம அரிசியை இந்த கேஸில் போட்டுட்டு அங்கேயே போய் போய் பேசின அரிசி வேகுமா?
ம்
ஆ? அது வெஞ்சு எப்படியோ ஆகும். பருப்புனி அங்கேயே அடுப்பாலே போட்டுட்டு போய் அங்கே கேஸில் போட்டு போய் அங்கேயே போய் பேசினா பருப்பு வேயுமா? நாங்கெல்லாம் அப்போ அப்படி அல்ல, அடுப்பறையே உட்காந்து எல்லாம் சாப்பாடு ஆக்கி குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு தீட்டி அவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு அப்போ தான் நம்ம போய் சாப்பாடு எடுத்து வட்டையில் போட்டு சாப்பாடு சாப்பிட முடியும். இப்போ சோறு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். போன் இருந்தாங்க யாரோ நீ எங்கே இருக்கிற, நான் வர்றதா, நீ இப்போ எங்கேருந்து கூப்பிடல, இதுதான் பேசுகிறாங்க. இது என்னப்பா இருக்கா, தூங்குமோ, அம்மளை போய் பார்க்கலாமோ, வீட்டுக்கு சேர்த்துவாங்களோ அப்படின்னு எல்லாம் பேசிட்டு வருவாங்க பாவம்.
ம் ம்
எப்பவும் நான் காட்டிலே தான் இருப்பேன். வாங்க வாங்க அப்படி காட்டில் இருந்துட்டு தான் கூப்பிடுவேன்.
ம்
இல்லைன்னா கொத்திட்டு இருப்பேன், இல்லைன்னா கிளி பறிச்சுட்டு இருப்பேன். அங்கே இருந்துட்டு தான் கூப்பிடுவேன். நான் தூங்க மாட்டேன். எனக்கு பகல் தூக்கமே வராது. இப்போ இருக்கிறேன் பாருங்க, சாப்பிட்டா எட்டு ஒன்பது மணிக்குள்ளே தூங்கிடுவேன். கரெக்டாக அஞ்சு மணிக்கு முழிப்பேன். வந்துட்டு எழுச்சிட்டு மிட்டடுத்து சாணாங்கி போட்டு எல்லாம் விருத்தி ஆக்கிட்டு தான் போய் அடுப்பை துடைச்சு காப்பி வைக்க கொடுப்பேன். நான் கேஸ் பற்ற மாட்டேன், எனக்கு பையா கேஸிலெல்லாம் நான் புழங்கவே மாட்டேன். அடுப்பில் புழங்க போயிருக்கேன். அப்படியே எந்த தொழில் ஏசு மருமகளும் இல்லை என்ற நாத்தனாலும் வந்துட்டு கேஸ் கத்துவாங்க. அவங்க வந்து கத்தி சாய வச்சு கொடுத்தா நான் கொடுப்பேன், இல்லைன்னா பேசாமல் உட்காந்துருவேன். வெளி வேலையெல்லாம் ஃபுல்லாக செய்துருவேன். எல்லா வேலையும் செய்து கொடுத்துட்டு தான் நான் வருவேன். இப்போ அந்த வேலையை செய்துட்டு தான் இருக்கிறேன். நம்ம ஏமா இது கிடைச்சிருக்குன்னு நம்ம தூங்கிட்டே இருந்த நம்ம உடம்பு எதுக்காகும்?
சரி, இவங்களுக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுக்கலாம் நம்ம.
ஆ, இருக்கிற இருக்கட்டுங்க.
ஓகே, அடுத்த
ஒன்று எனக்கு ஒரு போட்டோ எடுக்க.
எல்லாரும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் போய் அங்கேயே காமிக்கணும்
எந்த ஒன்று என்ன எனக்கு அனுப்பி விட்ருவா.
சரி சரி, சந்திர
இப்போ video ஆன் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ தான் வெளியே ஆ, சரி சரி சரி.
ஆமாம்.
ஓகே,
அப்படியே ஒன்று
சந்திரன் சரி
போய் நில்லுமா.
ஐயோ,
உன் பேர் என்ன? நஞ்சம்மாவா?
ம்
அஞ்சம்மா.
ம்.
ம்
மீசி கூட கட்ட ஒன்றும் சூப்பராக இருக்கும்.
ம், நல்லா.
சந்திரன்.
கூப்பிடணும் கிட்டையா?
ஓகே, நம்மள அம்மையല്ലേ, அம்மையை கூப்பிடுங்க.
ஆ ஆ, நல்ல.